ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது நாமாவளி ஸர்வானுல்லங்க்ய சாசனா.
ஆபாலகோபவிதிதா ஸர்வானுல்லங்க்ய சாசனா.
சாசனம் என்பது அரச கட்டளை. தற்காலத்துல ஆங்கில மொழியில சொல்லணும்னா கவர்மெண்ட் ஆர்டர்னு சொல்றோம். அதை வந்து யாராலையும் மீற முடியாது, அதை பின்பற்றியே ஆகணும். அதுக்கு பேரு சாசனான்னு பேரு. அந்த அந்த மாதிரி அவ சொன்னது. அப்ப உள்ளங்கிய அப்படின்னா கடந்த மேலோங்கிய, சர்வானுல்லங்கிய சாசனா. யாரு ஒரு சட்டத்தை சொன்னா அதை கடந்து போகவே முடியாதோ அப்படிப்பட்ட உயர்ந்த நிலை கட்டளையை இடக்கூடிய பதவியை கொண்டவள் அம்பாள். அம்பாளை பதவின்னு சொல்றா இந்த இடத்துல. நமக்கு புரிய வைக்கிறதுக்காக உடனே அம்பாள் பதவி அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணிட வேண்டாம். ஒரு உதாரணம் பாருங்க. அந்த காலத்துல எல்லாம், அந்த காலத்துல நான் சொல்றது சுக்கிர நீதிங்கிறதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கா. ஒரு பிரச்சனை குடும்பத்துக்குள்ள, சொந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அதை யாரு தீர்ப்பா அப்படின்னா குடும்பத்துல யாரு வயசானவாளோ ரொம்ப பெரியவாளோ அவ சொல்றதை கேட்டு எல்லாரும் நடப்பா. அவ அவாதான் எல்லாத்துக்கும் மேலான அதிகாரி. சரி, அந்த குடும்பம் தாண்டி எடுத்து அவ சொல்றத அந்த கட்டுப்பாடை மீறி எடுத்து அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுவா? ஒரு பிரச்சனை, சட்ட சிக்கலோ பிரச்சனையோ, அதை எப்படி சால்வ் பண்ணுவா? ஒரு இனத்தலைவர் அந்த காலத்துல தீர்ப்பு சொல்லுவாங்களாம். இனத்தலைவர்னா என்னன்னா, ஒருத்தர் ஒரு குத்தத்தை பண்ணிட்டா அவர் எந்த இனத்தை சார்ந்தவர்னு முதல்ல தெளிவு பண்ணுவாராம். நான் வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை, இந்த சர்வானுல்லங்க சாசனாங்கிற வார்த்தையை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். உங்கள் பாதார விந்தங்களை மீண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், தவறாக புரிந்து கொள்ளாது. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இனம் யாரு குற்றம் பண்ணாலும் அவ இனத்துல உள்ளவாதான் அதுக்கு அவ அவளை கூட வச்சுப்பாளாம். ஜட்ஜ்மெண்ட் சொல்றது எந்த இனத்துல இருக்கிறவா தப்பு பண்ணினாலும். அந்த காலத்துல இனம் சார்ந்து வாழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு இனமும் தனித்தனியா கூட்டு கூட்டா அவ அவளுக்கு தெரு, அவ அவளுக்கு குடும்பம், அந்த இனத்துக்குள்ளேயே திருமண உறவு, அந்த மாதிரி வச்சுட்டு பாப்புல. அதுல இருக்கும்போது அந்த இன தலைவர்ல ஒரு குடும்பத்துல பிரச்சனைனா அந்த இனத்தலைவர் தீர்க்கணும். இப்போ அந்த அதையும் தாண்டின பிரச்சனையாயிடுது அப்படின்னு சொன்னா, ஊருக்குள்ள ஊர் சபையோம்னு பேர், ஊர் சபைன்னு வச்சிருக்கா. இப்ப அந்த இனத்தலைவர் தீர்க்கலாம் அந்த பிரச்சனையை, அவ சொல்றது சட்டம். ஒரு குடும்பத்துல பெரிய தலைவர் சொல்றது சட்டம். அந்த இனத்துல அந்த இனத்துல யார் ரொம்ப பெரிய ஆளோ, அரசாங்கத்துல மதிப்பு உடையவர், நன்மதிப்பு பெற்றவரோ அவர் சொல்றது சட்டம். இப்ப அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போனா ஊர் சபைன்னு வச்சிருக்கா. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊர்ல, ஒரு ஊர்னா எல்லை, அந்த எல்லைக்குள்ள எத்தனை இன இனக்காரர்கள் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பொதுவுல அம்பலம்னு ஒண்ணு இருக்கும். அவ எல்லாரையும் ஒன்னா சேர்த்து அதுல மெம்பரா இருப்பா ஒரு நாலஞ்சு பேர். அந்த அஞ்சு பேர் சொல்றது அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சட்டம். இதுவே ஊர் சபைன்னு பேரு. மகாசபைன்னு ஒண்ணு வந்திருக்கு. மகாசபைன்னு என்னன்னா, அந்த காலத்துல அரசர்கள் அமைக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு விஷயத்த தீர்த்து வைப்பா, இல்லை ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பா, ஒரு செயலை வந்து அமலாக்கப்படுத்துவா அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் மகாசபைன்னு. இந்த மகாசபைக்கு மேலதான் மந்திரிகள் கூட்டாக இணைந்து ஒரு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர். அந்த மந்திரிக்கும் மேல அதிகாரம் சேனாதிபதி, சேனாதிபதிக்கும் மேல அதிகாரம் தான் ராஜாவுக்கு. இப்ப இந்த ராஜாவுக்கு மேல அந்த நாட்டை ஆளக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. அவ என்ன சொல்றாளோ அந்த முடிவு அதுல நின்னுடும். இப்போ ஒரு குடும்ப தலைவன், அவனை ஒரு இனத்தலைவன், அந்த ஊர் தலைவன், அந்த ஊர் தலைவர்ல இருந்து அரசு அதிகாரி, அந்த அரசு அதிகாரியில இருந்து மந்திரி, மந்திரிக்கு மேல சேனாதிபதி, சேனாதிபதிக்கு மேல ராஜா. ராஜா ஒரு விஷயம் சொல்லிட்டா அதுதான் எல்லாவற்றிற்கும் முடிந்த முடிவு. அதுதான் சர்வானுல்லங்க சாசனா. இந்த மாதிரி இப்ப இப்ப வந்து ஒருத்தர் சொல்றதை இன்னொருத்தர் மீறலாம். ஒரு குடும்ப தலைவர் சொல்றதை ஒரு இனத்தலைவர் மாற்றி சொல்லலாம், அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அந்த அவர் போட்ட சட்டத்தை மாத்தலாம். அந்த இனத்தலைவர் சொல்றதை ஊர் தலைவர் மாத்தி சொல்லலாம். அவ அவளுக்கு அந்த அந்த குரூப்பா உட்கார்ந்துருப்பா, எல்லா இனத்தாரும் அதுல இருப்பா, அவ மாத்தி சொல்லலாம். அதை உல்லங்கனம், அதாவது கடந்து போகலாம். அந்த சட்டத்தை மாத்தி இது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அப்புறமும் மேல போகணும் அப்படின்னு சொன்னா அவன் மந்திரி எல்லாம் ஒன்னா சேர்ந்து சொல்லுவா. அந்த மந்திரியும் தாண்டி போனா சேனாபதி சொல்றது சட்டம், சேனாபதியும் தாண்டி போனா ராஜா சொல்றது சட்டம். ராஜா சொல் சொல்ற சட்டத்துக்கு மேல எந்த சட்டமும் கிடையாது. அதுக்கு மேல நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை எடுத்துன்னு போய் அந்த கட்டளைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அரச கட்டளை முடிந்த முடிவான ஒரு கட்டளை. அதுதான் இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, எவராலும் மீற முடியாத கட்டளையை கொண்டு வந்து அந்த ராஜா ஒரு ஆக்ஞை பண்ணிட்டான்னா என்ன பண்ணுவ?
அதை யாராலையும் மீற முடியாதோ இல்லையோ. அந்த பதவியில உள்ளவா முதல் பதவி அவளுக்கு தான் எல்லா சட்டமும் அந்த காலத்துல ராஜா. அந்த அந்த மாதிரி அவ சொல்றது மாதிரி அம்பாளுடைய ஒரு வாக்கு அனைத்தினுக்கும் மேலான வாக்கு. இப்ப குடும்பத்துக்கு மேல ஊர் சபையை பார்த்தோம், நம்ம ஊர் சபைக்கு மேல மந்திரியை பார்த்தோம். அது மாதிரி அம்பாள் ஒரு விஷயம் சொல்லிட்டா அதுக்கு மேல யாரும் சொல்ல முடியாது. அம்பாள் தான் எல்லாவற்றிற்கும் மேலான, தனக்கு மேலானவள் என்று ஒருவர் இல்லாமல் உயர்வர உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை பிறப்பிக்கக்கூடியவள், அதை நினைச்சபடி செய்யக்கூடியவ, அதை அப்படியே அனுபவ சாத்தியப்படுத்தக்கூடியவ. அதனாலதான் சர்வானுல்லங்க சாசனா அப்படின்னா அவளுக்கு மேல யாரும் இல்லைன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. அவ என்ன சொல்றாளோ அதுதான் சட்டம் உலகத்துல. அவ என்ன நினைக்கிறாளோ அது நடக்கும். அவ நினைக்கிறது செயலாக்கப்படுவோம். பாவங்களை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சா மகிஷாசுரம் மாதிரி கத்தி எடுத்து சீவினா யாரும் தடுப்பார் இல்லை. அவளை ஜெயிக்கிறவளும் இல்லை. அவளே எல்லாருக்கும் கொடுக்குறா. அபிராமி மாதிரி ஐயன் நலந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்ய அப்படிம்பார். எல்லாருக்கும் வாரி வழங்கு அப்படின்னு அம்பாள் சொல்றான்னா அதை யாரும் கேட்க முடியாது. அவளுடைய சட்டத்துக்கு மேல ஒரு சட்டம் இல்லை, அவளுடைய அருளுக்கு மேல ஒரு அருள் இல்லை, அவளுக்கு அவளுடைய அனுகிரகத்துக்கு மேல ஒரு அனுகிரகம் இல்லை. அதை தான் இந்த இடத்துல சர்வானுல்லங்க சாசனா மிக அழகா சொல்ற. அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் அதிகார வரம்பு பத்தி சொல்றேன், இதை பத்தி சொல்றேன். நான் என்ன செய்யணும்? இந்த நாமாவளியை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே இருந்தால் இது எதை கொடுக்கும் அப்படின்னா, ஆள்வினை ஆளுமைன்னு சொல்லுவா. ஒரு நாலு பேரை வச்சு நிர்வாகம் பண்றது. ஒரு குடும்பத்தை குடும்பத் தலைவன் பண்றான், பத்து குடும்பத்தை ஒரு இனத்தலைவன் பண்றான், அது மாதிரி ஒரு ஊர் தலைவன், ஒரு தலைவர் ப பதவி, அந்த மாதிரி ஒரு பெரிய பதவி, அந்த பதவி ஆளக்கூடிய பதவி, ஒரு உயர் பதவின்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த மாதிரி இருக்கிறவாளுடைய பதவியை நமக்கு அது கொடுக்கும், இந்த நாமாவளி கொடுக்கும். பதவி இப்ப வந்து ப்ரமோஷன்லாம் எழுதுற அளவு இல்லையோ, இந்த அதாவது பதவி உயர்வுக்காக நிறைய வகையெல்லாம் பின்பற்றின்னு வரா. அதில் நம்ம மே மேற்கொண்டு படிக்கிறோம், இல்லை ஒரு சில முயற்சிகள்லாம் பண்ணி அந்த துறையில சாதனை பண்றோம், அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையோ. அந்த மாதிரி சாதனை துறையில முதன்மை வரவாளுக்கு, அதை நினைச்சு வரவாளுக்கு, இப்ப நம்ம எல்லாரும் முன்னேறணும்னு சொல்றோம், மேல மேல வளரணும்னு நினைக்கிறோம். அந்த வேற எந்த நோக்கத்திலையும் இதை சொல்லலை, உங்க பாதார விந்தங்களை கேட்டு திருப்பியும் சொல்லிக்கிறேன். நீங்க வந்து மேலும் மேலும் நம்மை வளர்த்து கொள்வதற்கு, உன்னத நிலைக்கு நம் வாழ்வை உயர்த்தி கொள்வதற்கு, நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்கு உண்டான ஒரு ஆற்றலை இந்த நாமாவளி தரும். ஸர்வானுல்லங்க்ய சாசனான்னு நம்ம பாராயணம் பண்ணிட்டே இருந்தா ஒரு நாலு பேர் நிர்வாகம் பண்ணக்கூடிய பண்பும் நம்மளை நாமே உன்னத நிலைக்கு உயர்த்தி கொள்ளுகிற ஆற்றலையும் நமக்கு அருளக்கூடிய அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.